ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கேஎஸ் இன்றைக்கி திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி தாங்க வந்திருக்கோம். வாணியம்பாடியில் வந்து இன்றைக்கி மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக பெஞ்சிருக்குது. மாடுங்கள்லாம் வந்து கொஞ்சம் குறைவான அளவு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்க்கலாங்க. நிறைய மாடு வந்திருக்குது. போயிட்டு பார்த்துட்டு இன்றைக்கி எந்த மாதிரி மாடுங்க வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாங்க ஃபாலோ பண்ணிங்க, வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வாணியம்பாடி சந்தையில் தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி சந்தையில் நைட்டெல்லாம் மழை பெஞ்சிருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து தண்ணியை நின்றுட்டுருக்கு. ஸோ மாடுங்கள்லாம் வந்து சைடில் அங்கே அப்படியே இடம் இருக்கிற இடத்துல அப்படியே நின்று இருக்காங்க. காளை கன்றுங்களாம் இருக்குது, கிடாரி கன்றுங்களாம் இருக்குது. நம்ம அப்படியே அந்த பக்கம் போயிட்டு பார்க்கலாம். கொஞ்சம் பாய்ச்சல் மாடுங்கள்லாம் இருக்குது.
அறுபதாயிரம் கேட்டா
வணக்கம் வணக்கம். இங்கே ஒன்று என்ன படுக்க வச்சுட்டுக்கிறீங்க? அப்பா சாமி, ரொம்ப மோசமாக இருக்குது. ரொம்ப மோசமாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஒன்று கீழே தள்ளிட்டுக்குதுங்க. அதுங்க பொண மாடு. சரியான சேட்டைங்க, சரியான சேட்டை. அந்த பக்கம் ஒன்று சேட்டை பண்ணிகிட்டு இருக்குது. அப்படியே போயிட்டு பார்க்கலாம். இந்த பக்கம் பாருங்க, அலப்பறை ஒன்று பண்ணுதுங்க. சரியான அலப்பறை பண்ணுது. கிச்சனு கிச்சனு வந்துரு போத்தல. சரியான சேட்டை, சரியான சேட்டைங்க. எல்லாம் பாய்ச்சல் மாடுங்க. இங்கே வாணியம்பாடியில் எல்லாமே கொஞ்சம் எல்லாம் பாய்ச்சல் மாடுங்களாக வந்துருக்குது பாரு. ம் தம்பி அதே சொல்கிறேன் அப்படியே. ஓகே, சரியான சேட்டை பண்ணுதா? இங்கெல்லாம் பார்த்துங்க, எல்லாம் கண்ணுக்குட்டிங்க தான். நல்லா ஜம்முன்னு இருக்குது கண்ணுக்குட்டிங்கெல்லாம். நல்லா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க.
வணக்கம் சார்.
வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணா சரி, ஒடுத்துரு நம்மளது தனப்பால் மாட்டு வியாபாரி.
ஓ ஓகே ஓகே ஓகே. மாட்டு வியாபாரி ஒடுக்குத்தூர் அண்ணன் பார்த்தா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் ஃபோன் நம்பர் மட்டும் சொல்ல மாட்டார், தெரியாது.
ஃபோன் நம்பர் ஃபோன் நம்பர் போட்டு கொடுத்தா நம்பர்
இங்கே பாரு, இங்கே பாரு, நம்ம
இரு சொல்கிறாரு பாரு.
அண்ணா பார்த்தீங்கன்னா ஒடுக்கத்தூர் மாட்டு வியாபாரிங்க, தனப்பால பேர். ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு இருபத்தொன்று அறுபத்தொன்று நாற்பத்தஞ்சு
தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு இருபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று நாற்பத்தஞ்சு அண்ணனோட நம்பரு. வேணுன்றவங்க அந்த ஒடுக்கத்தூர் சைடு இங்கே வாணியம்பாடி எல்லாம் வருவாப்பில், கான்டாக்ட் பண்ணி தேவையான மாடுகள்லாம் வந்து வாங்கிக்கலாம். நன்றிண்ணா.
இதெல்லாம் ப்ரீடு காளைங்க தான். கொஞ்சம் எல்லாம் பல்லு வச்சதுங்க எல்லாம். இதெல்லாம் கொஞ்சம் கடை ஏறின மாடுங்க தான் சேல்ஸுக்காக வந்துருக்குது. நமது பூபதி அண்ணன் சதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் இவர் இதெல்லாம் இந்த கண்ணுக்குட்டிங்கெல்லாம் அவர் தான். ஸோ அவங்க பேரை வந்து பிடிச்சிட்டு நின்றுக்கிறான் பாரு. இன்றைக்கி சனிக்கிழமை லீவு, என்னால் வியாபாரத்துக்கு வந்துட்டுக்கிறான் பாரு எப்படி ஜம்முன்னு. இங்கே பாரு இங்கே பாரு அடே. போன வாரமே வந்துச்சு இல்லை அது? ஆ, போன வாரமே வியாபாரம் முடியல. போன வாரத்துலேருந்து கேட்டுக்கிறாருன்னா விட்டுருவாரா? அதான் அதான் சரி சரி விடு, அவ்வளோதான். போன வாரத்துலேருந்து கேட்டு இந்த வாரம் அவரே வந்து வாங்கிட்டு போன வாரம் கட்டுப்படி ஆகணும்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போயிட்டாங்களா, இந்த வாரம் எப்படியோ முடிச்சிட்டாரு. என்ன பண்ணுறது, வேலை இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வாணியம்பாடி மழை நல்லா பெஞ்சதுனால மாடுங்கள்லாம் கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்தது. வந்ததே இந்த மாடுங்க தான் பார்த்திங்கன்னா. இது அந்த பக்கம் இருக்கிறது கருப்பு சரியான பாய்ச்சல். நிறைய அந்த காளை கண்ணுங்க, இந்த ஜவ்வாது மலைலேருந்து வந்துருந்த அந்த காட்டு மாடுங்கள்லாம் வந்துருக்குது அன்றைக்கி.
இவர் தான் வியாபாரி.
எல்லாம் வியாபாரி எல்லா வியாபாரியும் பார்த்துதாங்கிறான்.
வியாபாரி அவர் சொல்ல வீடியோ போட்டு
அவரெல்லாம் சொல்ல மாட்டாங்க, நீ நேரத்தை அவங்க போய் கேட்டுங்க கிடக்கு சும்மா.
சொல்லியா என்ன பெரிய மாடு போட்டா உனக்கு பேர் வருதியா?
ஆ
இவர் ஒரு வியாபாரி, பேர்னப்பேட்டை வியாபாரி. இவர் இவரை கொஞ்சம் பிடிச்சிருங்க.
இன்னைக்கு வந்திருக்கிற எல்லா கண்ணுக்குட்டிங்க இதெல்லாம் அந்த ஜம்மனு. இங்கே ஒரு ஏர் மாடு ஒரு ஜோடி வந்து பாரு, நம்ம பப்பன் வந்து கொண்டு வந்திருக்காரு. ஒரு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா போகுங்க.
நம்ம வந்து ஒரு ரேஞ்சு தாங்க சொல்லுவோம். அவங்க வியாபாரி வந்து ரேட்டு சொல்லலாம், நம்ம என்னங்க பண்ண முடியும்? அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. வாங்கிட்டு வந்த இடத்துல பிரச்சனை ஆகுது அப்படின்றதுனால சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால நம்ம இந்த அளவுக்கு போகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல முடியும். சில பேர் வந்து ரேட்டுகள் எல்லோரும் ரேட்டு சொல்ல மாட்டாங்க. திருப்பதி அண்ணா அது ரெண்டு கண்ணுக்குட்டி, ஒரு கண்ணுக்குட்டி மட்டும் அங்கே வந்து வாய் வந்து வாங்கிட்டு போகிறாரு. நல்லா ஜோடியாக இருந்துச்சுங்க கண்ணுக்குட்டி. ஒன்று மட்டும் சிங்கிளாக வந்து வாங்கிட்டு கிடாரி கண்ணுக்குட்டி நல்லா சுசுறுப்பாக இருக்குது பாருங்க. அப்படி இது பார்த்தோன்னா ஒரு இருபது ரூபா ரேஞ்சில் வந்து போவோங்க இதெல்லாம். இந்த பக்கம் வந்து காளை கண்ணுக்குட்டிங்க. காளை கண்ணுக்குட்டி பாருங்கள், நல்லா ஜம்முன்னு இருக்குது வளர்ப்புக்கு. இது பசு மாடுங்க. அந்த பக்கம் இருக்குது பசு மாடுங்க. இதெல்லாம் அப்படியே ஒரு அறுபத்தஞ்சு ரூபா எழுபது ரூபா போவோம் ஜோடி பசு மாடுங்கெல்லாம். ஏர் ஓட்டுற பசு மாடுங்கெல்லாம். முடிச்சா தலை அது இது முடிஞ்சிச்சா?
இல்லைண்ணா, நம்மளதெல்லாம் இன்னும் முடியல.
ஆ ஆ ஆ எவ்வளோ சொல்கிறியா தெரியலையா?
நாற்பதாயிரம் சொல்லுங்கிறாங்க.
குமார் மாடா?
ஆ, ஓடி இருந்தது அதான்.
ஆ ஆ எந்த ஊர்?
இங்கே வாணியம்பள்ளி பக்கத்தில்.
இது ரன்னிங் மாடு தாங்க. அதை ஓடிட்டு இருந்தது தான். வாணியம்பாடிக்கு வந்து சேல்ஸுக்கு வந்துருது. இன்னும் ரேட்டு வந்து முடியல. நான் அப்புறம் என்ன சொல்லிட்டு இருக்காங்களா, ரேட்டு கட்டுப்படி ஆகாமல் நிற்கிதுங்க. வாணியம்பாடி லோக்கல் மாடு தாங்க. ஓய் பசு மாடுகள் பாருங்க, இதை கிராஸும் இருக்குது, அதே போல் நம்ம நாட்டு பசு மாடும் இருக்குது. அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி காளை வந்து ஒரு ஜோடி இருக்குது. இந்த வண்டி காளை என்ன ரேட்டு சொல்கிறான்னா ஒரு அண்ணா கிட்ட போய் கேட்போம். சரியாக இருக்குங்க, ஒரே மாதிரி இருக்க அளவு ஜோடி. ஸோ வண்டி காளை எவ்வளோ சொல்லிருக்கீங்க? இது எவ்வளோ சொல்லிருக்கீங்க? எவ்வளோ?
ஒன்று ஒன்று நாற்பது.
ஒன்று நாற்பது. பல்லையா சரியா போச்சா?
இப்போ கடை மொழிக்குது.
இப்போ தான் கடை முளைக்குது. ஒன்று நாற்பது சொல்லியிருக்காங்க. இப்போ கடை முளைக்குதாங்க. ஓ சார், எவ்வளோ ஐயா கேட்டிருக்காங்க?
பதினஞ்சு கேட்டுங்கிறாங்க.
ஒன்று பதினஞ்சு வரைக்கும் கேட்குறாங்க. நீங்கள் ஒன்று இருபது அந்த மாதிரி ரேஞ்ச் வந்து
இருபது இருபத்தஞ்சி வந்தால் கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோங்க. ஆ, எந்த ஊர் மாடு அது?
ஒடுத்துரு மாடு.
ஒடுத்தூர். ஆ சரிங்க, சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே அப்படியே நில்லுங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சம்சாரிங்க பார்த்துங்க. இந்த மாதிரி எங்கள் ஆளுங்கெல்லாம் விலை சொல்லுவாங்க. ஸோ வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு இடத்துலேருந்து வாங்கிட்டு வராங்க, அதனால் வந்து அவங்கெல்லாம் வந்து சொல்கிறது இல்லையா, வாங்கிட்டு வர இடத்துல பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு விலை சொல்ல மாட்டேன்றாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த ஏரியாவில் கொஞ்சம் நாட்டு கிடாரிங்கெல்லாம் இருக்குது பாருங்கள், நாட்டு கிடாரிங்கெல்லாம். இதே போல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தரமான காளையா, ப்ரீடு காளையா.
किराया का जमात भेज बे जाबे.
இன்றைக்கி வாணியம்பாடி சந்தையெல்லாம் இன்றைக்கி வந்தது. இதெல்லாம்
சரி கிண்ணா தானே
எவ்வளோ எவ்வளோ சொல்லிக்கிறார் அண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்காரு? எவ்வளோ சொல்லியிருக்காரு?
ఎనభై ఐదు ఎనభై ఐదు.
எவ்வளோ? எண்பத்தி ஏழு. ஆ எழுபத்தி எழுபது எண்பத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்காங்களாம். இல்லை இல்லை, அப்படியே இல்லை, ஃபோட்டோ மட்டும் எடுத்து அப்படியே இல்லை, இங்கே பாருண்ணா. எண்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. காளையம் ப்ரீடு காளைங்க, சரியான ப்ரீடு காளை. இங்கே பாரு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கூலி ஒன்று இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க, தரமான கூலி. ஆனால் ஹைட்டு வந்து குள்ளம், சரியான குள்ளம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எரம எரம கண்ணுக்குட்டிகள்லாம் இருக்குது பாருங்க.
நாற்பத்தி அஞ்சாயிரத்துக்கு
இதெல்லாம் என்ன ப்ரைஸ் போகணும்னு தெரில. இதெல்லாம் எவ்வளோ ஐயா போகும்? ஒன்று ஒன்று எவ்வளோ போகும்?
பத்தாயிரம் ஒன்பதாயிரம்.
ஆ ஆ ஒம்பது பத்து இந்த மாதிரி. ஸோ ஒம்பது பத்து இந்த மாதிரி ரேஞ்சுக்கு வந்து இந்த மாதிரி எருமை கண்ணுக்குட்டி, நாட்டு எருமை கண்ணுக்குட்டி எல்லாம், நாட்டு கிடாரி இதெல்லாம்.
எருமை குட்டி எல்லாம் இருக்குதுப்பா.
இதெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்க. இல்லைன்னு வச்சு நல்லா தரமான அங்கே பாருங்க, கிராஸ் பீட்டா என்னான்னு தெரியலைங்க. நல்லா பெரிய சைஸு சனியாக இருக்குது. இந்த பக்கம் வந்து வண்டி காளை இருக்குது பாருங்கள். இந்த ஒரு அஞ்சாறு ஜோடி தாங்க இன்றைக்கி வண்டி காளை வந்துருக்குது. கண்ணுக்குட்டி வந்து ஒரு வியாபாரம் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோன்னு தெரியல, கேட்கலாம். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? இருபது இருபது ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். சரி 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 சரி. இன்றைக்கி வந்து வண்டி காளையில் கொஞ்சம் தான் வந்திருக்குது. ஒரு ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலு ஒரு அஞ்சு ஜோடி ஆறு ஜோடி வந்திருக்கு வண்டி காளை. எல்லாம் ஆந்திராவிலேருந்து வர வண்டி காளை தான். சரியான ஆகிடுது. வணக்கம் வணக்கம் வணக்கண்ணா. ஸோ அண்ணன் தான் வந்து இங்கே வர வண்டி காளைங்கெல்லாம் வந்து டீல் பண்ணி வந்து அனுப்பிச்சி விடுவார். அண்ணா அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லிடுங்க.
Nine eight nine four one nine five double eight four.
Nine eight nine four one nine five double eight four. அண்ணன் தான் வந்து வாணியம்பாடியில் வந்து ஏதாவது வண்டி மாடு வேணும்னா அண்ணன் தான் வந்து டீல் பண்ணி அனுப்புவார். அவரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அவர் தான் வந்து எல்லாமே அங்கேருந்து கான்டாக்ட், ஆந்திராவா எல்லாம் கான்டாக்ட் அவர் தான். உங்களுக்கு தேவையான மாடை வந்து வாங்கி கொடுப்பாரு. மொத்தமாகவும் சரி, ஒன்று வேணும்னாலும் சரி. ஏ அப்படின்னு இல்லை, அப்படி அப்படியே.
எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு லட்சத்துக்கு மேலே தாங்க மா மாடு. ஒன்று இருபத்தஞ்சி, ஒன்று பதினஞ்சு, ஒன்றரை இந்த மாதிரி ரேஞ்சுக்கு தான். சந்தையே உலுக்கி அடிச்சு போன மாட்டையே கீழே தள்ளிடுச்சு. அது ஒன்றும் அடங்கலை. அது எல்லாம் காட்டு மாடு, சரியான சேட்டை. சேல்ஸ் ஆகிடுச்சுங்க. வண்டிக்கு எதுன்னு போகிறதுக்காக கூப்பிட்டு போகிறாங்க. ஆனால் இன்னும் அடங்கலை. அங்கே பாருங்கள் என்ன நான் சேட்டை பண்ண படுத்துக்கிச்சியா? ஆ ஜம்முன்னு படுத்துக்கிச்சு. ஸோ நாட்டு மாடு ஓரளவுக்கு காலி ஆயிடுச்சுங்க. அந்த பக்கம் கறவை மாடுங்கள் இருக்கும். அப்படியே அந்த கறவை மாடை பார்த்துட்டு அப்படியே நம்மளும் கிளம்பலாம். பார்த்தா காளை மாதிரி இருக்குது பாருங்க ஒரு கறவை மாடு. சூப்பருங்க, நல்லா தரமாக இருக்குதுங்க. இருக்கிறதெல்லாம் எல்லாம் ஜெர்சி மாடுங்க தான், எல்லாம் சேல் ஆகிடுச்சு ஜெர்சி மாடு.
நான் யாருக்கு என்ன சொல்லுவேன்னா எனக்கு தெரியும். வாய் அடிக்க இல்லை மெட்ராஸ்காரனுக்கு இவ்வளோ நேரம் கெஞ்சி
ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் ஜெர்சி மாடு தாங்க இன்றைக்கி வந்துருக்குது. ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் வந்துருக்குது ஜெர்சி மாடுங்க. Super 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 super. இன்றைக்கி வந்துருக்கிற மாட்டை மொதல் அப்படியே காமிக்கிறேங்க. நான் ரேட்டு எல்லாம் கேட்க முடியாது. ஏன்னு கேட்டேன்னா ரேட்டு கேட்டாலும் கேமரா பார்த்தாவே ரேட் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இந்த மாட்டுக்கு தாங்க வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ சொல்லியிருக்காங்க இது? எவ்வளோ? ஐம்பத்தி ஏழா? ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லியிருக்காங்களா இந்த ஹெச்எப்.
நோ போடி வரைக்கும் அந்த ஆவதே போட்டு.
எவ்வளோ சொல்லிக்குது இது? அறுபத்தஞ்சா? பாலெல்லாம் தலைச்சம் கிடையாது. ஆ, கண்ணு போட்டால் எவ்வளோ கறக்கும்? ஒரு பத்து வரும். ஒரு நேரத்துக்கா இல்லை ஒரு நாளைக்கா? ஒரு நாளைக்கு. ஆ சரிண்ணா, ஒரு நாளைக்கு ஒரு பத்து கடை சொல்லியிருக்காங்க. இல்லை அறுபத்தஞ்சு ரூபா நான் சொல்லியிருக்காங்க. Super super. So இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் ஹெச்எப் கன்று, ஹெச்எப் மாடுங்க, ஜெர்சி எல்லாமே ஓரளவுக்கு நார்மலான மாடு தான் வந்திருக்கு. சந்தை கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜெர்சி.
ஏன் கேக்கு இப்போ வண்டி இப்போ சேர் வண்டிக்கு
இது எவ்வளோ தம்பி சொல்லியிருக்கீங்க? அறுபதா? இது வந்து ஜெர்சியா? ஜெர்சி தானே? கிராஸு. ஆ, ஜெர்சி கிராஸ் தாங்க. அது அறுபது ரூபா சொல்லியிருக்காங்களாம். இந்த மாதிரி தனியாக இருந்தால் ஓரளவுக்கு ரேட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் கூட்டமாக இருக்கும்போது தான் நம்மளால் ரேட்டு கேட்க முடியல, அவங்களும் சொல்கிறதில்ல வியாபாரம் டைமில். Okay okay. இதை எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
ஐம்பத்தி ஏழு சொல்லுங்க.
ஐம்பத்தி ஏழா?
ஐம்பத்தி ஏழு
சரி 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 சரி. ஏ சனியாண்ணா?
என்னதான்
சனை. எத்தனை மாதம் சனை?
இன்னொரு இருபது நாள் போடணும்.
பாலெல்லாம் எப்படி கறக்கும்?
பதினேழு லிட்டர் ஒரு ரெண்டு வேலை.
பதினேழு. ரெண்டு வேளை சேர்த்து. ஐம்பத்தேழு சொல்லியிருக்காங்க. சனியாக இருக்குது. சொன்ன சொன்ன நாங்கள் பாருண்ணா அப்படியே. Okay okay okay. Sir, ஓரளவுக்கு எல்லாம் நல்லா இருக்குதுங்க. இந்த மாடுகள்லாம் பார்த்தா நல்லா ஜம்முன்னு இருக்குது. இது எப்படிண்ணா சொல்லிடுறீங்க? இது எப்படி சொல்லிடுறீங்க?
எழுபது ரூபா சொல்லுங்க.
எழுபதா? பாலெல்லாம் எப்படிண்ணா?
பால் நல்லா கறவை.
ஆ எவ்வ எத்தனை லிட்டருக்கா ஒரு நாளைக்கு?
பாப்பா வந்து பாஞ்சு லிட்டர் கறவை.
ஒரு நாளைக்கு வந்து பதினஞ்சு லிட்டர் எழுபது ரூபா சொல்லியிருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. பரவாயில்லைங்க. இந்த மாதிரி தனியாக இருந்தால் பேசுறதுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த கூட்டத்தில் தாங்க ஒருத்தர் பேசுவாங்க, ஒருத்தர் ஏதாவது சொல்லுவாங்க. இப்போ கன்றுக்குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா தரமான கன்றுக்குட்டிங்க. என்னண்ணா டீ காப்பி ஆச்சா இல்லையா?
ஆச்சுண்ணா. டீ காப்பி ஆகலைன்னா எப்படி நான் பொழப்பு?
அதான் அதான் இன்னைக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்து மாடுங்க.
வியாபாரம் கம்மி தான்.
ஆ சரி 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 சரி.
இது இந்த கன்றுக்குட்டியெல்லாம் எவ்வளோண்ணா சொல்லிடுறீங்க?
முப்பத்தி நாலாயிரம் முப்பத்தஞ்சாயிரம்.
எல்லாம் தலைச்சம் ஏற்று போகிறதா? இப்போ இப்போ சென ஊசி சென ஊசி போடலாமா? அப்போ இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
இன்னும் ரெண்டு மூணு மாதம்.
இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகுங்களாங்க. இதெல்லாம் வந்து தலசம் ஏற்று போடக்கூடியதானே. சென ஊசி போடுறதே இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முப்பத்தஞ்சு ரூபா அப்புறம் முப்பது ரூபாய்க்கு மேலே தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, கன்றுக்குட்டியெல்லாம் வந்து நல்லா ஜம்முன்னு இருக்கு பாருங்க. கலரு ஒரு வித்தியாசமான கலரு, நல்லா சூப்பராக.
ரெண்டு பேர் பா பார்த்துட்டு
Colour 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 சூப்பராக. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாம் ஜெர்சி கன்றுக்குட்டிங்க. ஜெர்சி கன்றுக்குட்டிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எரும கன்றுக்குட்டியெல்லாம் அந்த பக்கம் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். இதெல்லாம் எரும கன்றுக்குட்டிங்க. எல்லாம் இதெல்லாம் ஒரு எட்டாயிரம் பத்தாயிரத்துலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது எரும கன்றுக்குட்டிங்க.
ஆறு பையா கடை.